அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசிக்கிட்டே அமைஞ்சிருக்கேன் சிவகாசி டூ விருதுநகர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க மெப்கோ காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது பாத வசதியும் இருக்குது மொத்தமாக முப்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது காலி இடம்தான் எந்த ஒரு விவசாயமும் பண்ணல எம்டி லேண்டாக தான் வச்சுருக்காங்க மெப்கோ காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லிருக்காங்க ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் தருவாங்க எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்